Hi friends, welcome to Kanchana's craft and vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வடகறி செய்ய போகிறோம். பூரிக்கு சைட் டிஷ்ஷாக வடகறி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கடலப்பருப்பு ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு எடுத்தது மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைக்காமல் நல்லா கொர கொரன்னு இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு சிலவங்க வந்து ஆவியில் வந்து வேக வச்சு எடுப்பாங்க, ஸ்டீம் பண்ணி எடுப்பாங்க. நான் வந்து எண்ணெயில் தான் வடை மாதிரி தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வடை மாதிரி தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வடகறி கிரேவி செய்வேன். நம்ம வந்து ஸ்டீம் பண்ணியும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தோசை டவாவில் கல்லில் வந்து போட்டும் எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு சால்ட்டு, தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 5 பல் வந்து தட்டி எடுத்துக்கோங்க தோலோட. பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக பொடியாக நறுக்குந்து. வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்குந்து. இதெல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. சால்ட்டு எல்லாம் போட்டு கலந்துக்கோங்க. இந்த டைமில் சோம்பு வேணால் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சோம்பு அரைச்சிட்டோம். இந்த டைமில் சோம்பு வேணால் தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க, ஆனால் நான் சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் இதை நம்ம வடையாக போட்டு எடுத்துக்க போகிறோம். இது வந்து வடை வந்து ரொம்ப வேகணும்னு இல்லை, லைட்டாக ப்ரௌனிஷாக வந்தால் போதும். ஏன்னா நம்ம இதுவில் வேறு கிரேவியில் வேறு போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து இதில் லைட்டாக வெந்தால் போதும். ஆனால் வந்து ரொம்ப வெள்ளையாக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் செவந்து எடுத்தால் தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். ஹோட்டலில் செய்கிற மாதிரி வடகறி ஸ்மெல் வாசனை நல்லாயிருக்கும். நல்லா வடை எந்த ஷேப்பில் வேணால் போட்டுக்கோங்க. இதுக்கு ஷேப்பாக இருக்கணும், ரவுண்டாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை, நல்லா வெந்திருக்கணும். ரொம்ப மாவாக இல்லாமல் லைட்டாக வெந்திருக்கணும். மேலே இது போட்டு நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா செவந்ததும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கிரேவிஸ்க்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். கிரேவிக்கு வந்து நான் வந்து முந்திரி ஒரு 10 முந்திரி வந்து உடச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக நெய், ஒரு ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
வெங்காயம் வந்து 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குந்து, ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகாய், இதெல்லாம் பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பட்டை 2 பட்டை, 3 லவங்கம், அதுக்கப்புறம் வந்து அந்த இலை, பிரிஞ்சி இலை, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடை நல்லா செவந்து வந்துருச்சு. வடை நல்லா செவந்து வந்துருச்சு. எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து பட்டை, இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை. முதல்ல வந்து நம்ம இதில் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்து தனியாக எடுத்து வச்சாலும் சரி, இல்லை அதிலே ஓரமாக நீங்கள் வச்சுட்டு இப்போ அந்த மசாலா ஐட்டம் சேர்த்துருங்க. பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த டைமில் தக்காளி சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்தா நல்லா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் வடை கறிக்கு வந்து ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது. தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் போட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதித்து பச்சை வாசனை போனோடனே நம்ம வடை போட்டு வச்சுருக்க வடையெல்லாம் வந்து உடச்சி விட்டுருங்க. எல்லாம் உடச்சி விட்டுட்டு அதை ஒரு 2 கலரு கலரி மூடி போட்டு வச்சுருங்க. அந்த வடை வந்து நல்லா அந்த கிரேவியில் இறங்கி அந்த டேஸ்ட் வரணும். ரொம்ப கிரேவியாக வேணும்னா உங்களுக்கு கிரேவியாக வச்சுக்கோங்க, அது உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப திக்காக வேணும்னா அந்த மாதிரி திக்காக வச்சுருங்க. ஒரு சிலருக்கு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து கிரேவியாக இருந்தால் பிடிக்கும். அது நல்லா வெந்து அந்த வடை எல்லாம் வந்து அந்த கிரேவியோட ஊறி நல்லா இதுவாகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வடகறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பூரி கூடயும் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் இட்லி கூட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆனியன் தோசை அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த டிஷ் பிடிக்குதோ அது கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வடகறி ரெடி ஆயிடுச்சு.
இந்த டைமில் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வடகறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.